ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நம்ம ஆற்றுல எப்போவுமே கொலு வச்சுருக்கோம். இந்த பத்து நாளைக்குமே லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்லோகம். அதில் ஆயிரம் ஸ்லோகம் இருக்குது. ஆயிரம் ஸ்லோகத்தையும் நம்ம வந்துட்டு இப்போ கொலு வச்சவா நிறையா பேர் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் தான் வருவோம். வந்துட்டு கை கால் அலம்பிட்டோ இல்லை குளிச்சுட்டோ நம்ம ஆற்றுல சுண்டல் பண்ணி நைவேத்தியம் பண்ணி வரவாளுக்கு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொடுத்து இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒன்று ரெண்டு பாட்டு பாடலாம். பட் இந்த ஸ்லோகம் சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் ஆயிரம் ஸ்லோகம் சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை நம்ம டெய்லியே வெள்ளிக்கிழமையில கார்த்தாலையோ இல்லை சாயங்காலமோ சொன்னால் அத்தனை விசேஷம். இந்த அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். எல்லா தடைகளும் எல்லா கெடுதலும் நம்மளை விட்டு விலகி போயிடும். இந்த ஸ்லோகத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் மகா பெரியவா வந்துட்டு ஆயிரம் ஸ்லோகம் சொல்கிறதுக்கு நம்ம மக்கள் எல்லாம் கஷ்டப்படுவாளே அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய அழகான அனுகிரகம் கொண்ட லலிதா சகஸ்ரநாமத்தை ரொம்ப அழகாக சும்மா ஒரு அஞ்சு ஆறு லைனில் அழகாக நமக்காக அவர் கொடுத்துருக்கார். இதை வந்துட்டு நம்ம கார்த்தாலையும் சொல்லலாம், சாயங்காலமும் சொல்லலாம். ஒரு வாட்டி அந்த ஆறு லைனை நம்ம சொன்னாலே நமக்கு ஆயிரம் ஸ்லோகம் சொன்ன புண்ணியம் பலனும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதே ஸ்லோகத்தை நம்ம மூணு வாட்டி சொன்னால் ஆயிரம் ஸ்லோகத்தை ஒரு நாளைக்கு மூணு முறை சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். அப்படின்னா அது எத்தனாம் பெரிய விஷயம் தெரியுமா? எஸ்பெஷலி இந்த நவராத்திரி கால இந்த திருவிழா நேரத்தில் நம்ம சொன்னோன்னாக்க நமக்கு இந்த புண்ணியம் எல்லாமே ரெண்டு மூணு மடங்காக கிடைக்கும். ஏன்னா அம்மன் வந்துட்டு எல்லாருமே பூஜை பண்ணி எல்லாருமே பண்ணுறதுனால எப்போவுமே சந்தோஷமாக இருப்பாள். அப்போ அவள் சந்தோஷமாக இருக்கும் பொழுது நம்ம அவள்கிட்ட ஏதாவது கேட்டால் கண்டிப்பாக அதை கொடுத்துருவா. தந்தேன் தந்தேன்னு கொடுத்துக்கிட்டே இருப்பாள் அவள். ஸோ அதனால ஏன்னா நம்ம வேலைக்கு போகிறவா இருப்பா, ஆற்றுல இருக்கிறவா இருப்பா, எப்படி இருந்தாலும் இந்த பூஜையை நல்லா பண்ணிட்டு ஸ்ரத்தையாக எல்லாரும் பண்ணிட்டு இருக்கானாக்க அவளுக்கு இந்த ஸ்லோகத்தையும் சேர்த்து நீங்கள் சொன்னேன்னாக்க பலன் வந்துட்டு double the amount, triple the amount, அதாவது கூடிக்கிண்டே போகும் அந்த பலனும் அந்த சக்தியும். ஸோ அதனால நம்மளுடைய மகாபெரியவா நம்மளுக்காக கஷ்டப்படாமல் அழகாக ஒரு சும்மா ஒரு அஞ்சு லைன் ஆறு லைனில் இந்த ஸ்லோகத்தை ரொம்ப அழகாக நமக்காக அருள் இருக்கிறார். ஸோ நம்ம வந்துட்டு கார்த்தாலே ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவையோ இல்லை சாயங்காலம் ரெண்டு தடவையோ, இல்லை எனக்கு ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும் மாமி, நான் அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கேன் அப்படின்னாலும் பரவாயில்லை. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை சொன்னீங்கன்னாக்கா ஆயிரம் ஸ்லோகத்தை ஒரு முறை அழகாக சொன்ன புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இதை வந்துட்டு சொல்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் எத்தனை சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்லோகத்தை இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்கோ. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக, ஓம் ஸ்ரீ வசூதாயை நமக, ஓம் ஸ்ரீ சசமார ரமாவணி சவ்யதக்ஷண சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ கடாட்சகிங்கரி பூதகமலா கோடி சேவிதாயை நமக, ஓம் ஸ்ரீ சிவசக்தியைக்கிய ரூபிண்யை நமக, ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. இதை நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. மகா பெரியவா சரணம்.